தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் அரசியல் சுற்றுப்பயணத்தின் போது கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டை உலுக்கியது மட்டுமல்லாமல் அரசியல் வட்டாரங்களில் இன்றளவும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இறந்தவர்களின் குடும்பங்களை தவெக தலைவர் விஜய் அவர்கள் சந்திக்கவில்லை என விமர்சனங்கள் அவ்வப்போது எழுந்து வந்தாலும் கூடிய விரைவில் அவர் கரூர் சென்று சந்திக்க உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் நடிகர் நெப்போலியன் அவர்கள் தவெக தலைவரான விஜயை கடுமையாக விமர்சித்து பேசிய விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது இந்த விவகாரம் குறித்து நடிகர் நெப்போலியன் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொல்வதோடு மட்டும் சரி, அதற்கேற்றபடி விஜய் நடந்து கொள்ளவில்லை. இவர் என்ன சாதித்து விட்டார் என்று இவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இவர் தனி விமானத்தில் செல்ல வேண்டும்? அரசியலுக்கு வந்துவிட்டால் மக்களோடு மக்களாக நிற்க வேண்டும். அரசியல் தலைவர்கள் எல்லாம் அப்படித்தான் இருந்தார்கள். நானும் அரசியலில் இருந்தபோது அப்படித்தான் இருந்தேன் என்றும், அவர் எப்போதுமே யாரிடமும் இறங்கி வந்து பழக மாட்டார். சினிமா துறையில் இருக்கும் அனைவருக்குமே இது தெரியும். எனக்கும் அவருக்கும் கூட சில சங்கடங்கள் வந்திருக்கின்றது. 18 வருடங்களுக்கு முன்பு நடந்ததை மனதில் வைத்து இப்படி பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். அவரது படங்களையும் நான் பார்ப்பதில்லை, அவரிடம் நான் பேசுவதும் இல்லை. சினிமா போல் வெறும் பஞ்சு வசனம் பேசுவது அரசியல் இல்லை என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. மேலும் அப்பா, மனைவி, மகன் என குடும்பத்தையே அவர் கூட சேர்த்துக்கவில்லை என்று சொல்கிறார்கள். தன் குடும்பத்தையே கவனித்துக் கொள்ளாத அவர் எப்படி மக்களை பாதுகாப்பார் என்றும், முன்னதாக போக்கிரி பட ஷூட்டிங்கில் விஜயை தனது நண்பர்களுடன் சந்திக்க சென்றபோது நெப்போலியனிடம் விஜய் கோபப்பட்டு பேசியதால் இவருக்கும் அவருக்கும் மனஸ்தாபம் உண்டானதும் குறிப்பிடத்தக்கது.